Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு யாசிர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் gk mani அவர்கள் இந்த அவையிலே மட்டுமல்ல, அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அவர் கட்சியினுடைய தலைவர்கள் வெளியிலும் இது பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் இந்த அவையில் அவர் பதிவு செய்யல, வெளியில் பேசிக் கொண்டிருப்பதை. அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் senthil balaji அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசாங்கத்தை களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழப்பொழுதும் சொல்கிறோம். எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து, bjp bjp ஆட்சியை பார்த்து இது விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஆதரித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் நான் எதிர்பார்க்கக்கூடிய.
ஸ்டாலின் அவர்கள் அதானி அவர்களை சந்தித்ததாக கூறி ராமதாஸ் முதல் அண்ணாமலை அவர்கள் வரை குற்றம் சாட்டிட்டு வந்துருக்காங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல அப்படி ஒரு சந்திப்பு நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதானி அவர்களை ஜேபிசி கமிட்டி வந்து விசாரணை நடத்த பாமகவும் பாஜகவும் ஆதரவு தருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த அதானி அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கவே இல்லைன்றதை நம்மளோட ஒப்பீனியன் தமிழ்ல மிக தெளிவாக ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டார். அவர் தான் முத முதல்ல தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனையை கிளப்பினாரு. அவர் அறிக்கையை வச்சே நம்ம அம்பலப்படுத்துறோம். அவர் அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த அதானி நிறுவனத்திற்கு எஸ்இசிஐ வந்து ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, சோலார் பவர்களை வந்து நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. எஸ்இசிஐ என்னன்னா solar energy corporation of India. அப்போ அன்னைக்கு அமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள் என்ன சொன்னாரு, நாங்க வந்து அதானி நிறுவனத்தோட எல்லாம் நேரடியாக ஒப்பந்தம் போடவே இல்லை, ஒன்றிய அரசின் கீழே இருக்கக்கூடிய எஸ்இசிஐ கீழே தான் நாங்க வந்து ஒப்பந்தம் போட்டோம். அவங்க யாருக்கிட்ட சூரிய மின்சாரம் வாங்குறாங்களா எனக்கு தெரியாது, நான் ஒன்றிய அரசு கீழே தான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றதான் அமைச்சர் senthil balaji கொடுத்த ஸ்டேட்மெண்ட். ஆனாலும் அதானியை வந்து ஸ்டாலின் வந்து சந்திச்சாரு, அதுவும் அவருடைய இல்லத்திலேயே வச்சு ரகசியமா சந்திச்சாரு, இது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க அப்படின்றத ராமதாஸ் சொல்லிட்ட அறிக்கை. அன்னைக்கு அவர் ராமதாஸ் விட்ட அறிக்கையில என்ன இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த டீல் என்பது போடப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய எஸ்சிசிஐக்கும் இடையே டீல் என்பது ஒப்பந்தம் என்பது போடப்பட்டிருக்கு, மின்சாரம் வாங்கணும் அப்படின்றது. ஆனா அதானியும் ஸ்டாலினும் சந்திச்சதாக எப்ப சொல்றாங்க அப்படின்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் சந்திச்சதாக ராமதாசே தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு மூணு வருஷம் கழிச்சு யாராவது அதானி கிட்ட லஞ்சம் வாங்குவாங்களா? யாருமே வாங்க மாட்டாங்க. டீல் முடிஞ்சு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பேசுவதற்கு அங்க ஒண்ணுமே இல்லை. அப்போ டீல் முடிஞ்சு மூணு வருஷத்துக்கு அப்புறம் இவங்க சந்திச்சதாக சொல்லுவது முன்னுக்கு பின் முரணா இருக்கு. முதல்ல அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல. ஏன்னா எந்த மீடியாவுமே முதலமைச்சர் ஸ்டாலினா அவருடைய இல்லத்துல போய் அதானி சந்திச்சாருன்னு சொல்லி உறுதியாக சொல்லல. இப்படியான சந்திப்பு நடந்திருக்குமோ, நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமோ, அதானி வந்திருக்கிறார், அவர் வந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு அன்னைக்கு நைட்டே ஏர்போர்ட்ல தனி விமானத்துல ஏறி போயிட்டாரு அப்படின்ற செய்திகள் தான் வந்துச்சே தவிர எந்த ஒரு நிறுவனமுமே அதானி ஸ்டாலின் சந்தித்தார் என்று உறுதியாக சொல்லவே இல்லை. அதை வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாலும் உறுதிப்படுத்த முடியல. ஏன்னா அப்படி உறுதிப்படுத்த முடியாதனாலதான் இன்னைக்கு பாமக நிறுவனர் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களையே அவருடைய எம்எல்ஏவை அமலப்படுத்திட்டாரு. gk mani இன்னைக்கு இந்த விஷயத்தை குறித்து பேச ஆரம்பிக்கும் போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக சொல்றாரு, நான் அதானியை சந்திக்கவே இல்லை, அப்படி சந்திப்பதாக சொல்வது பொய். நீங்க தைரியம் இருந்தா ஜேபிசி கமிட்டி விசாரணைக்கு அதானி மேல நடக்கக்கூடிய அந்த விசாரணைக்கு வந்து பாமகவும் பாஜகவும் ஆதரவு கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு. வேறு இதை மட்டும் சொல்லல, கூடுதலா ஒரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அதானியை சந்திச்சேன் அப்படின்றத வந்து gk mani, பாமகவுடைய எம்எல்ஏ வரக்கூடிய gk mani அவர்கள் சட்டமன்றத்திலேயே சொல்லுவாருன்னு நினைச்சேன், ஆனா சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலன்னு தெரியல, ஒருவேளை உண்மை அவருக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு. எதற்காக இந்த கேள்வியை சட்டமன்றத்துல நீங்க கேட்கல அப்படின்றத முதலமைச்சர் கோடிட்டு காட்டினார் அப்படின்னா, நீங்க வெளியே எவ்வளவு வேணுமானாலும் அறிக்கை விட்டுக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் எவ்வளவு பொய்களை வேண்டுமானாலும் அண்ணாமலை போல அறிக்கை மேல அறிக்கை விடலாம். ஆனா சட்டமன்றத்தினால பொய் பேச முடியாது. சட்டமன்றம் என்பது ஒரு அரசு ஆவணம். நாம என்ன வந்து பேசுறோமோ அது ஒவ்வொரு நிமிடமும் என்ன வார்த்தை விடாம பதிவு செய்யப்படும். அது வந்து அச்சடுகளாக புக்காக அடிக்கப்படும். இன்னைக்கு வந்து காமராஜர் காலத்துல இருந்து அதற்கு முன்னாடி இருந்த காலத்துல இருந்து என்னென்னலாம் பேசினாங்கன்ற தரவுகள் அத்தனையுமே சட்டமன்றத்துல இருக்கு. எல்லா சட்டமன்ற உறுப்பினரோட பேச்சும் அதுல அடங்கும். அப்போ இப்படியான சட்டமன்ற கையேடுகள்ல அதுல போய் பதிவாயிருச்சு அப்படின்னா நம்ம பொய் சொன்னது அம்பலம் ஆயிருன்றக்காண்டிதான் தெளிவாக இந்த gk mani அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. ஆனா முதலமைச்சர் மிக தெளிவாக புடிச்சிட்டாரு. இன்னைக்கு புடிச்சதுனால என்னன்னா பாமக அம்பலப்பட்டு போய் நிக்குது. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் சொல்வதை போல ஜேபிசி கமிட்டிக்கு ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிக்கு மேலேயும் வந்து சவால் விட்டார்ல. இதுல பாஜக வழக்கம் போல வாய் திறக்கல. ஏன்னா அண்ணாமலையே நம்ம ஒரு வீடியோ கூட நேற்றைக்கு வெளியிட்டிருந்தோம். senthil balaji அவர்களுடைய பெற்றோரை மிக இழிவுபடுத்தும் விதமாக நீ சரியான அப்பா அம்மா பிறந்தையா அப்படின்லாம் கேட்டாரு. அப்போ இப்படியான பேச்சை கேட்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதானிக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு இடையே உள்ள தொடர்பு அப்படின்ற அறிக்கையை தான் பின்னாடி இருந்துச்சு. அப்ப இன்னைக்கு முதலமைச்சர் நான் சந்திக்கவே இல்லைன்ட்டாரு, வெறுமனை உங்களை போன்ற வெளியே வந்து அறிக்கை விடல, நான் எச் ராஜா போல நான் வந்து என்னுடைய அட்மின் போட்டாரு தெரியாம அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. வெளியே என்னுடைய மீடியாக்கள் வந்து திருச்சி வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சட்டமன்றத்துல வச்சு பேசியிருக்கிறார் முதலமைச்சர், இதை மாத்த முடியாது, ஆவணமா மாறிடுச்சு. அப்ப முதலமைச்சர் தப்பு செஞ்சிருந்தார் அப்படின்னா அதானியை நான் சந்திக்கவே இல்லை அப்படின்றத சட்டமன்றத்துல வச்சு சொல்லியிருக்க மாட்டாரு. அப்ப நீங்க சட்டமன்றத்துல சொல்லிட்டாருல, உண்மையான நியாயமானா இருந்தா ஜேபிசி கமிட்டிக்கு உத்தரவிடுங்க பார்ப்போம், உத்தரவிட மாட்டாங்க. ஆனா அன்புமணி மட்டும் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. உண்மையிலே அன்பு அன்புமணியோட அறிக்கையை பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலையை விட இவர் வந்து அரசியலுக்கே லாய்க்கற்றவர் அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு. என்ன அவருக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ஜேபிசி கமிட்டிக்கு வந்து ஓகே பண்றோம், ஆதரவு கொடுக்குறோம், நீங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நடைபெற்ற அந்த ஊழலுக்கு விசாரணைக்கு உங்களை ஆஜராகுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எதற்காக ஜேபிசி கமிட்டி ராகுல் காந்தி கேட்டு பாராளுமன்றத்தை முடக்கிட்டு இருக்காங்க? ஜேபிசி கமிட்டி என்பது அமெரிக்காவில ஒரு வழக்கு நடக்குது, அதுல அதானி வந்து இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துட்டாரு, லஞ்சம் வாங்கிதான் கான்ட்ராக்ட் வாங்கிட்டாரு அப்படின்றது. அந்த லஞ்சம் வாங்கின பட்டியல்ல ஆந்திரா வருது, அதே போல தமிழ்நாடு வருது, இன்னும் சில மாநிலங்கள்லாம் வருது. அப்ப அமெரிக்க ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்ற அந்த அதானி வழக்குல தமிழ்நாடு பேரும் இருக்குல்ல. அப்ப ஜேபிசி கமிட்டி வச்சோம் அப்படின்னா அது ஆந்திராவையும் விசாரிக்கும், தமிழ்நாடையும் விசாரிக்கும், மற்ற என்னென்ன மாநிலங்கள்லாம் குற்றச்சாட்டுக்குள்ளாயிருக்கோ எல்லா மாநிலங்களும் விசாரிக்க தான் போகுது. அப்போ ஜேபிசி கமிட்டி என்பது நான் ஆஜராவதற்கு தயார் என்பதற்காக தான் முதலமைச்சரே நான் வந்து சட்டமன்றத்திலே வச்சு சொல்றாரு, நீங்க வந்து ஜேபிசி கமிட்டிக்கு ஆதரவு கொடுப்பீங்களா, நான் ரெடி அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஆனா அன்புமணியை பாருங்க, சம்பந்தமே இல்லாம ஜேபிசி கமிட்டிக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம், ஆனா விசாரணைக்கு ஆஜராகிறோன்ற இப்படிப்பட்ட ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதத்தை எந்த அரசியல் கட்சி தலைவரும் வச்சு நான் பார்த்ததே இல்லை. ராமதாஸ் கூட ஏதோ முன்னுக்கு பின் முரணாக பேசினாலுமே இது ஒரு அறிக்கை விட்டுட்டு போவாரு. அவருடைய மகனா இவன் அப்படின்ற கேள்விதான் வருது. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜேபிசி கமிட்டி அமைப்பதே என்னை விசாரிக்கிறது தான் அப்படின்றது முதலமைச்சர் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டே தான் சொல்றாரு. ஆனா நீங்க ஜேபிசி கமிட்டியில ஆஜராவைதான் கேட்பதன் மூலமாக அன்புமணி ராமதாசுடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதான் எனக்கு வந்து மிகப்பெரிய கேள்வியாடுது. அப்போ இங்க முதலமைச்சர் அவர்கள் தப்பு செஞ்சிருந்தார் அப்படின்னா சட்டமன்றத்துல வச்சு நான் அதானியை சந்திக்கலன்னு சொல்லியிருக்க மாட்டாரு, ஜேபிசி கமிட்டிக்கு உத்தரவிடுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. அதுல இருந்தே அவர் வந்து தூய்மையாக இருப்பவர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா வெளியே இருந்து அறிக்கை மேல அறிக்கை விட்ட பாஜகவும் சரி, பாமகவும் சரி, அண்ணாமலையும் சரி, இப்ப ஜேபிசி கமிட்டிக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? அதானி ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னா அதானி மேல விசாரணை வச்சா ஸ்டாலினே சிக்கிடுவாருல. முதலமைச்சர் ஸ்டாலின் பொய்யே சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், சட்டமன்றத்துல வச்சே பொய் சொல்லிட்டாரு அப்படின்னா அதானி விசாரிக்கும் போது முதலமைச்சர் ஸ்டாலின் மாட்டுவாருல. அப்ப அதானி விசாரிச்சா முதலமைச்சர் ஸ்டாலினை ஈஸியா மாட்டும் போது உங்களுக்கு தான் துணிச்சல் இருந்தா அதானி மேல விசாரணை நடவடிக்கை தான் எடுக்கல, ஜேபிசி கமிட்டிக்கு தான் உத்தரவிடுங்கள மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எப்ப பாரு ஏதாவது ஒரு பொய் புரட்டுக்குள்ள வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக பரப்பணும். ஏன்னா ஆளுங்கட்சியை விச விமர்சிப்பதற்கு உங்கள்ட்ட எதுவுமே இல்லாதனால இது போன்ற பொய்களை பரப்புறாங்க. ஒருபோதும் அதானி மீது இவங்க நடவடிக்கை எடுக்க போறதே இல்லை. அதனாலதான் இப்படியான அறிக்கைகள் அவங்கள்ட்ட இருந்து வருது அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு செய்திகளை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.